ஆன்மீக அன்பு உறவுகளை, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தாந்திரிகம் வருஷம் 365 நாளும் இலவச மாந்திரிகம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடியது. நேற்று நாம் விஷயத்தை பார்த்தோம். இன்று மோகனத்தை பார்ப்போம். மோகனம் என்றால் என்ன? மோகன சக்கரம், மோகன மந்திரம், மோகன முறைகள், இவை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக குறி சொல்லக்கூடியவர்கள், மாந்திரிகர்கள், பொதுமக்கள், தாந்திரிக பரிகாரம் செய்பவர்கள், குருமார்கள், என்னிடம் பயிற்சியும் தீட்சையும் பெற்றவர்கள், இப்படி அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகசிய சூத்திரம்தான் மோகன கலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது மோகன சக்கரம். நல்லா கவனிக்கணும். மோகன சக்கரத்தில் ஓங்காரத்தை இட்டு நடுவிலே ஐங்கோணமிட்டு ஐங்கோணத்துக்கு நடுவிலே யாரை மோகிக்க செய்வோம் அவர்கள் பெயரை எழுதி சிவேநமை என்று எழுதி கொள்ளவும். அதே வகையில் பஞ்சாசர எந்திரம் இப்படி ஆறுக்காறு கோடு கிழித்து குறுக்கு நெடுக்குமாக சூளமிட்டு சுற்றிலும் சூளம் போட்டுறணும் இல்லையா? சிவைய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. நல்லா கவனிக்கணும் ஆன்மீக அன்பு உறவுகளே. இப்போ நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. மோகனத்திற்கான திசை வடக்கு, குபேர திசையிலே நீங்கள் பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். மாலை என்ன மாலை, என்ன மணி? மிளகு மணி. எந்திரம் தங்கத்தகடு இல்லாட்டி நாகம். மந்திரமாகப்பட்டது ஓம் சிவய நம. இன்னாருடைய மகன் அல்லது இன்னாருடைய மகள் அல்லது இன்னாருடைய பொருள் அல்லது இன்னாருடைய தொழில் அல்லது இன்னாருடைய தெய்வம் அல்லது சர்வ ஜனம், இப்படி எழுதி யாருக்கு மோகனமாக வேண்டுமோ அவர்களுடைய பெயரையும் எழுதி மந்திரமாக உச்சரிக்க வேண்டும். மோகனாய மோகனாய சுவாகா. நீங்கள் நினச்சிப்பீங்க மனுஷனை மட்டும்தான் மோகிக்க செய்வது, ஆண் மட்டும்தான் மோகிக்க செய்வது அல்லது பெண் மட்டும்தான் மோகிக்க செய்வதுன்னா அப்படி இல்லை. தெய்வங்களை மோகிக்க செய்யலாம், ஜனங்களை மோகிக்க செய்யலாம், ஜனதன விஷயங்களை மோகனமாக மோகிக்க செய்யலாம். ஆக உங்களை உங்கள் மீது அளவுக்கரிய, அளவுக்கு மீறிய, அளவு கடந்த ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி கொள்வதுதான் மோகனம். அந்த மோகனத்துக்கு உண்டான சக்கரம், மோகனத்துக்கு உண்டான மந்திரம், மோகனத்துக்கு உண்டான திசைகள், பயன்படுத்தக்கூடிய எந்திரத்தகடு, உரியாற்றக்கூடிய மணி, மிளகு மணி, இப்படி நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். இது மட்டுமல்லாமல் மோகனத்திற்கு அமரும் பொழுது எந்த விதமான உடை அணிந்து அமர வேண்டும், எந்த காலகட்டங்களிலே அமர வேண்டும் என்பதை எல்லாம் முன்பு பயிற்சியிலே விளக்கமாக கொடுத்திருக்கிறேன். ஆக என்னுடைய மாணவர்கள், என்னுடைய சிஷ்யமார்கள், என்னோடு இணைந்த குருமார்கள், மாந்திரிகர்கள், தாந்திரிகர்கள், ஆர்வமுள்ள பொதுமக்கள், வினோதமாக பார்த்து கொண்டிருக்கும் தர்மயுத்த சேனலின் பார்வையாளர்கள், இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனை ஒரு பீடம் கட்டி அமைத்து அல்லது ஒரு மடம் கட்டி அமைத்து அதிலே சிஷ்யர்களை சேர்த்து 6 மாத காலம், 1 வருட காலம், 3 ஆண்டுகள் அங்கே தங்கி அங்கே உணவருந்தி குருவின் பேச்சை கேட்டு வாழ்க்கை முறைகளையும் மற்ற 64 கலைகள் இருக்கக்கூடிய அஷ்டக கர்ம கலைகளையும் தெய்வத்தை வணங்கக்கூடிய முறைகளையும் குடும்பத்தை விட்டு பற்றுகளை விட்டு குருவே சரணம் என்று சரணாகதி அடைந்த மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு சூட்சுமத்தான் இந்த காலப்போக்கிலே இந்த 2024ஆம் ஆண்டிலே வலைதளம் மூலமாக உங்களுக்கு பயிற்றுவிக்கிறேன். காலம் எவ்வளவு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து பார்த்து வியக்கிறேன். என் அன்பு மாணவர்களே, சீடர்களே, என்னோடு இணைந்து சதாகாலம் வாழ எத்தனையோ சிஷ்யமார்கள் வேண்டி விரும்பி கேட்டிருக்கிறீர்கள். முதலில் குடும்பத்தின் பற்றுகளை நிறைவேற்றி பின்பு துறவரம் பூண்டு அதிலே அதன் பிறகு குருவை தேடி குருவிடம் தீட்சை வாங்கி குருவிடம் சகலமும் அறிந்து அதற்கு பிறகு ஆலயம் ஆலயமாக அல்லது மலை குகை வனாந்திரம் என்று தியானித்து இறைவனை நாடலே ஒரு உண்மையான ஆன்மீக தொண்டு செய்கிற ஒரு குருவ ஸ்தானத்தை அடைய போகிற ஒரு நிலை. ஆக இந்த பதிவிலே கூறியிருக்கிறபடி நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு என்னோடு பயணிக்க வேண்டி விரும்பி உங்களை அழைக்கிறேன். இந்த தர்மயுத்தம் சேனல் மூலயமாக என்னோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அன்பு உறவுகளே, இந்த சேனலை மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதுவும் ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம், கர்மாவை நீக்கக்கூடிய பலனாக கூட கருதலாம். சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து முதல்ல உணர்ந்து கொள்ளுங்கள். வருகிற 2ஆம் தேதி பயிற்சி வைத்திருக்கிறேன். ஒரு ரகசியமான பயிற்சி, அரியதொரு பொருள் வழங்க இருக்கிறேன். முக்காலத்தை உணர்ந்து சொல்லக்கூடிய, குறி சொல்லக்கூடிய மூலிகை பிரம்பு, சகல தெய்வத்தைகளையும் கட்டி ஆளக்கூடிய பிரம்பு, சர்வ ஜனத்தையும் வசீகரிக்கக்கூடிய பிரம்பு, துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய பிரம்பு, உங்கள் வாழ் நிலையை உயர்த்தக்கூடிய பிரம்பு. அப்பேற்பட்ட பிரம்பை வாங்கி கொள்ள முன்பதிவு செய்யுங்கள். பயிற்சியிலே கலந்து கொள்ள முன்பதிவு செய்யுங்கள். அமாவாசை நன்னாளிலே உங்களை நீங்கள் மாற்றி இறைவனோடு சங்கமிக்க என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.